வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நான் பார்த்த ஜாதகத்தில் சுக்கிர தசையை பத்தி உங்ககிட்ட அந்த ஜாதக அமைப்புக்கு எப்படி பலன் சொன்னேன், சுக்கிர தசை தொடங்கி அது நடந்துட்டு இருக்கிறதுக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்ல போறேன். அப்போ இந்த சுக்கிர தசை பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் வந்து துலா லக்னம். அப்ப லக்னாதிபதி 12ல நீச்சம், அவரு கூட செவ்வாய் இருக்கார். அவரு துலா லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி. அப்போ இந்த துலா லக்னத்துக்கு 12இல் மறைந்த சுக்கிரன் திசை அவருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறப்ப அவர்கிட்ட பேசுறப்போ, நீங்க செஞ்சுட்டு இருந்த வேலையை எல்லாம் டவுன் ஆயிருச்சுங்களா, அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு ஆசைப்பட்டிருக்கீங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கன்னி ராசியில வந்து சந்திரன் தான் வந்து முழு நட்சத்திரமா இருக்கிறார். அப்ப அந்த சந்திரன் வந்து இவருக்கு லக்னத்துக்கு 6ஆம் வீட்டுல இருக்கார். அப்ப அந்த சந்திரனுடைய தொழில் எப்ப தொடங்கணும்னா அனுபவ வயசுல தொடங்கணுன்ட்டு ஒரு ஏற்பாடு இருக்கு. அப்போ இந்த 6ஆம் இடங்கிறது நம்ம வந்து உணவு பழக்க வழக்கத்தையும் எடுத்துக்கிறோம். அப்போ அந்த அமைப்புல அந்த இடத்த வந்து தானிய அமைப்புன்னு எடுத்துக்கிறோம். அப்ப ஏதாவது சிறுதானிய அமைப்பு தொடங்குறதுக்கு உண்டான அந்த முயற்சியில ஒரு வருஷமா ஈடுபட்டு இருக்கேன். ஏன்னா சுக்கிர தசை தொடங்கி 2 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறப்ப ஆமாங்க அப்படின்னாரு. அப்போ அதுல இப்ப உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, தடுமாற்றம் அப்படின்னு கேட்டேன். ஆமான்னாரு. அப்போ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு சொன்ன ஒரு வழிமுறையை உங்களுக்கு சொல்றேன். அப்போ அவருடைய மனைவி ரிஷபராசி, மிருகசீட நட்சத்திரம். அப்போ நான் என்ன சொன்னேன், அவருக்கு சுக்கிரன் சொன்னாவே பொதுவா மனைவியை வந்து மகிழ்வித்தல் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். அப்போ நீங்க உங்க மனைவியுடைய பேர்ல உங்க ப்ராடக்ட் நேம் எல்லாம் மாத்திக்கிங்க, மனைவியோட பேர்லயே இனி எல்லாம் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடியே அவரு ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி பண்ணி பண்ணிட்டு இருக்கிறேங்க, ஆனா எல்லாமே தடையா இருக்கு, பேங்க் லோன்ல இருந்து எல்லாமே தடையா இருக்கு, மிஷின் எல்லாம் இறக்குறக்கு அப்படின்னாரு. அப்ப மனைவி பேர்ல முயற்சி பண்ணுங்க, நீங்க மிஷின் எல்லாம் இறக்கலாம், கிடைச்சிரும் அப்படின்னு. அப்ப மனைவி பேர்ல எல்லாம் மாத்தி எல்லாம் ரெடி பண்ணி லோன் எல்லாம் அப்ளை பண்ணி எல்லாம் பண்ணாரு. லோன் கிடைச்சது. அந்த லோன் பணம் கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளுக்கு செலவாகி மிஷின் எல்லாம் வாங்கி போட்டாச்சு. குடோன் கட்டுறதுக்கு சிரமமா இருந்தது. அப்ப அந்த குடோன் கட்டுறதுக்கும் அவரு வந்து இப்படி தடங்களாவே இருக்குன்னு கேட்கிறப்போ மனைவியுடைய அதிபதி தானே இங்க 12ல நீச்சமா இருக்காரு. அப்ப மனைவியுடைய பேர்ல இது பண்ணப்போ லோன் எல்லாம் கிடைச்சது, மிஷினரிஸ் எல்லாம் இறக்கியாச்சு.
அப்ப தாமதமா இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த மனைவியுடைய நட்சத்திரம் செவ்வாய். அந்த செவ்வாய் சுக்கிரன் கூடயே சேர்ந்து இருக்கிறார். செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார். அப்ப என்ன சொன்னோம்? கொஞ்சம் தடங்களாவே தான் இருக்கும். அப்போ இந்த சுக்கிர திசை செவ்வாய் புத்தி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு இதுல பயங்கர முயற்சியா இருக்கும். அந்த செவ்வாய் புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் வரும். மனைவி பேர்லயே கொண்டு போங்க, செயல்படுத்துங்க. நீங்க உங்களுடைய மார்க்கெட்டிங்கா நீங்க பேசுற போற ஒவ்வொரு பக்கமும் மனைவியை கூட கூட்டிக்கிங்க. அப்போ அந்த சுக்கிர நீச்சமானவர் அந்த இடத்துல பலமா இருப்பார், செயல்படுவார் அப்படின்னு சொல்லி அவருக்கு வழிமுறையா பயன்படுத்தி கொடுத்தோம். இப்போ மிஷின் இறக்கிட்டாரு. சின்னதா அவர் கையில் செஞ்சு முடிகிற வரைக்கும் கையில செஞ்சு பண்றதெல்லாம் இப்போ பண்றாரு. மிஷினரி இன்னும் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கல. ஆனா அதையும் செயல்படுத்தி இந்த நீச்ச சுக்கிர திசையில் அவர் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டை பண்ணி சொல்லியிருக்கோம். மீண்டும் அவரை பின்னால் நாம பார்ப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.